ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன் என் பர்த்டேவோட செகண்ட் பார்ட் வீடியோ தான் அழகீஸ் இது. என்ன பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு மணிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு தெரியும். பட் எனக்கு பிடிக்காத விஷயத்த சர்ப்ரைஸ் பண்ணாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும்தான் என் என்னோடய முட்டி வலி, அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். சாக்லேட் வாங்கிட்டு வந்து தரேங்க. அது எத்தனை சாக்லேட் கொடுக்குறாங்க நீங்கள் பாருங்களேன். ஸோ இத்தனை சாக்லேட் நான் சாப்பிட்டேன்னா என்ன ஆவேன்? ஸோ நம்மளோட டீ பவுடர் போட்டு நான் ரெகுலராக குடித்து இப்போ ஒரு டூ கேஜி பக்கம் வெயிட் லாஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் அது டூ கேஜி மேலே ஏறணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க போல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக வந்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, என் அம்மா குழந்த, என் தம்பி, அதுக்கப்புறம் என் மாமாலாம் சேர்ந்து எங்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற ஷூவே வந்து திரும்ப வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இதே மாதிரி தான் லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் ஷூ வந்து எங்கிட்ட மூணு ஷூ இருக்குது. மூணு ஷூவையும் வந்து என்ன பண்ணுறது, சரி சாக்லேட் தான் அவங்க கொடுக்குறப்ப வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது வந்து நம்ம பிடிக்காத மாதிரி காமிச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் ஓகே அப்படின்னு வாங்கிட்டேன். So but same design same models எங்கிட்ட இருக்குது அழகீஸ். ஸோ இதுக்கு என்ன பண்ண முடியும், சரி நல்ல மாதிரி நடிக்க தான் வேணுங்கிற மாதிரி நான் இது நடிச்சிட்டேன். பட்டு நான் வச்சுருக்க இதில் பார்த்தீங்கன்னா ஹீல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இதில் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. பட்டு எனக்கு இது பிடிச்சிருந்தது. பட் நான் போய் மாற்றிட்டு வந்துட்டேன். அது என்னென்னு உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில், சாரி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து எனக்கு அளவாக இருக்குது, பட்டு சேம் தான் என்கிட்ட இருக்கே. ஸோ எதுக்கு இத்தனையும் ஒரே மாதிரி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஷூ கிடச்சிச்சு. இது வந்து வாக்கிங் போகிறதுக்கு வந்து நான் இப்போ ரீசெண்டாக வந்து வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். பட் வந்து என்னென்னா அதுக்காக ஷூ வாங்கினாங்க. ஆனால் என்கிட்ட மூணு ஷூ இருக்குது புதுசாக. ஸோ எதுக்கு நாலாவதாக ஒரு ஷூ அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ண வச்சாங்க. பட்டு ஃபைனலாக வந்து என்கிட்ட வந்து நான் ரெகுலராக பார்த்து என்னைய ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் வந்து பேண்ட்டு டிஷர்ட்டு தான் மோஸ்ட்லி போடுவேன். ஸோ அதுக்காக வந்து எனக்காக பேண்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இதுக்குள்ளேயே இந்த வருஷம் வந்து ரொம்ப சூப்பரான கிஃப்ட்டு அப்படின்னா எனக்கு வந்து அந்த பேண்ட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது யார் வாங்கி கொடுத்தாங்கன்னா என்னோடய தம்பி செல்லக்குட்டி தான் வாங்கி கொடுத்துச்சு. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைமண்ட் கம்மல் வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து என்கிட்ட ஆல்ரெடி ஒரு சிங்கிள் ஸ்டோனில் டைமண்ட் கம்மல் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ஸ்டோனில் இருந்துச்சு, அது பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் எங்கள் குவார்ட்டர்ஸில் இருக்கவங்க வந்து கம்மல், வளையல், ஸோ கீ செயின். இதை விட என்னோடய ஃபஸ்ட்டு பொண்டாட்டி வைஷ்ணவி இருக்கா. ஸோ அவள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கிஃப்ட் பண்ணா. என்னென்னா அவளும் நானும் இருக்க ஃபோட்டோ வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணா. ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். என் அம்மா குழந்தை சொல்லிச்சு, என்ன உன் ஃபஸ்ட்டு பொண்டாட்டியோட இது பார்த்துட்ருக்கியா அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருந்தான். பட் எனக்கு வந்து பேண்ட்டும் அந்த கீ செயினும் ரொம்ப பிடிச்சிச்சு. அப்புறம் தாரணி வந்து எனக்கு கீ செயின் கொடுத்தாங்க. Thank you so much.